Welcome to Raviyin Raagangal.
வணக்கம். Raviyin Raagangal நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி அன்னை சீதாதேவியை பிரிந்த போது தம்பி லட்சுமணனோடு வனங்களில் எல்லாம் தேடி வருகின்றார். பகுளாரண்யம் என்கின்ற இன்றைய மதுராந்தகத்தின் வனப்பகுதிக்கு வந்தபோது தவம் செய்து கொண்டிருந்த விபண்டக முனிவரை தரிசனம் செய்கிறார். விபண்டக முனிவர் ஆசி வழங்கி, ஸ்ரீராமா, விரைவில் அன்னை சீதாதேவியை மீட்டு வருவீர்கள். வருகின்ற போது அன்னை சீதாதேவியோடு நின்று அடியனுக்கு கல்யாண கோலத்தில் காட்சி தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார். அப்படியே ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ராவண சம்ஹாரம் முடித்து அன்னை சீதாதேவியின் திருக்கரத்தை பற்றி கொண்டு கல்யாண கோலத்தில் விபண்டக முனிவருக்கு காட்சி அளிக்கின்றார். அதே நிலையில் அன்னையின் திருக்கரத்தை பற்றி கொண்டு எம்பெருமான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி கோவில் கொண்டு மூலவராக நின்று வருகின்ற அன்பர்களுக்கெல்லாம் பேரருளை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார். 300 ஆண்டு காலத்திற்கு முன்பு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் பெரும் மழை பொழிந்து பெரிய ஏரியாக இருக்கக்கூடிய மதுராந்தகம் ஏரி நிரம்பி வழிந்து உடைந்து விடுமோ என்கின்ற அச்சத்தில் அன்றைய மாவட்ட ஆட்சியராக இருந்த கர்னல் லியோனல் பேஸ் என்கின்ற ஆட்சியரிடம் மக்கள் எல்லாம் முறையிடுகின்றார்கள். இன்றைக்கு நமக்கு ஒரே கதியாக இருப்பவன் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி மட்டும்தான் என்று சொல்லி மக்களையெல்லாம் அழைத்து கொண்டு ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியினிடம் சென்று ஏரியை காத்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறார்கள். இரவு ஏரியின் நிலையை அறிந்து கொள்வதற்காக மாவட்ட ஆட்சியர் வந்து பார்வையிடும் போது ஏரி கரையின் மீது ஒரு மின்னல் ஒளி தோன்றுகிறது. அதில் இரண்டு இளைஞர்கள் கையில் வில்லோடு ஏரிக்கரை மீது நடந்து கொண்டிருப்பதை பார்க்கிறார். மறுநாள் காலையில் பக்தர்களோடு சென்று ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை லேக் சேவர் என்று வணங்குகின்றார் மாவட்ட ஆட்சியர். அன்றையிலிருந்து பக்தர்கள் எல்லாம் ஏரி காத்த ராமன் என்று அன்போடு அழைத்து எம்பெருமானுடைய அருளை பெற்று வருகிறார்கள். சில காலமாக ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியினுடைய ஆலயத்திற்கு அருகில் வாழும்படியான பாக்கியத்தை பெற்ற அடியேன் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை ஒரு பாடல் பாட வேண்டும் என்கின்ற ஆசையில் பாடுகின்றேன். இந்த பாடலை கேட்டு அன்னை சீதாதேவி ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியினுடைய பேரருளை நீங்கள் எல்லோரும் பெற்றுய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
ஏரி காத்த பெருமானே கோதண்டராமா, ஏரி காத்த பெருமானே கோதண்டராமா, உன்னை நாடி வந்து வேண்டுகின்றோம் நலமருள் பரந்தாமா. ஏரி காத்த பெருமானே கோதண்டராமா, உன்னை நாடி வந்து வேண்டுகின்றோம் நலமருள் பரந்தாமா. ஏரி காத்த பெருமானே கோதண்டராமா.
மானிடர்க்கு வாழ்வியலின் மாண்புதனை காட்டிடவே, மானிடர்க்கு வாழ்வியலின் மாண்புதனை காட்டிடவே, மண்ணு புகழ் கௌசலையின் மணி வயிற்றில் உதித்தவனே. மானிடர்க்கு வாழ்வியலின் மாண்புதனை காட்டிடவே, மண்ணு புகழ் கௌசலையின் மணி வயிற்றில் உதித்தவனே. ஏரி காத்த பெருமானே கோதண்டராமா. விபண்டக முனிவருக்கு வேண்டிய வரமாய் வந்தாய், சீதம்மா கரம் பிடித்து கல்யாண காட்சி தந்தாய். விபண்டக முனிவருக்கு வேண்டிய வரமாய் வந்தாய், சீதம்மா கரம் பிடித்து கல்யாண காட்சி தந்தாய். மதுராந்தகம் என்னும் நகரினில் கோவில் கொண்டாய், மதுராந்தகம் என்னும் நகரினில் கோவில் கொண்டாய். மலரடி பணிந்தவர்க்கும் மனம் நிறைந்த அருள் புரிந்தாய், மலரடி பணிந்தவர்க்கு மனம் நிறைந்த அருள் புரிந்தாய். ஏரி காத்த பெருமானே கோதண்டராமா. நீர்நிலை நிரம்பியதால் உடைந்திடும் என பயந்து, நீர்நிலை நிரம்பியதால் உடைந்திடும் என பயந்து, வேண்டிய அடியவர்கள் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு, வேண்டிய அடியவர்கள் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு, கையினில் வில் ஏந்தி ஏரி கரையில் தோன்றி, கையினில் வில் ஏந்தி ஏரி கரையில் தோன்றி, ஆங்கில ஆட்சியர்க்கு காட்சி தந்த ராகவனே, ஆங்கில ஆட்சியர்க்கு காட்சி தந்த ராகவனே. ஏரி காத்த பெருமானே கோதண்ட ராமா, உன்னை நாடி வந்து வேண்டுகின்றோம் நலமருள் பரந்தாமா. ஏரி காத்த பெருமானே கோதண்ட ராமா, கோதண்ட ராமா, கோதண்ட ராமா.